இங்க எல்லாரும் மூவி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டைம்ல இந்த புள்ள கிடுகிடுன்னு அவங்க போன் எடுத்து இந்த பையனோட பாப்கார்னுக்குள்ள ஒளிச்சு வச்சுறாங்க. ஆனா இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது. என்னம்மா என்ன வந்துட்டு பாப்கார்ன் எடுக்கிற அப்படின்னு திரும்பி பார்த்தா, பேபி என்ன பண்ற, அந்த பையனோட பாப்கார்ன்லாம் சாப்பிட்டு இருக்க அப்படின்னு அவங்க ஹஸ்பண்ட் பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. சரி உன் போன் எங்க அப்படின்னு கேக்குறாங்க. தெரியலையே தெரியலையே அப்படின்னு இந்த பையனை தேடிட்டே இருக்காங்க. இரு நான் கால் பண்றேன் அப்படின்னு அவங்க போனுக்கு கால் பண்றாங்க. இந்த பையனோட பாப்கார்ன் இருந்து அந்த சத்தம் கேக்குது. அடுத்த நிமிஷமே யோ யார் யா அங்க, அந்த பையனை பிடிச்சி வெளியே இழுத்துட்டு போங்க அப்படின்னு வெளியே இழுத்துட்டு போக வைக்கிறாங்க. அந்த பையன் என்னமோ சத்தம் கேக்குதே அப்படின்னு நான் பாப்கார்ன்ல கை விட்டு பாக்குறாங்க. என்ன ஹெல்ப் மீன் போட்டிருக்கு, இந்த பைபிள் ஏதோ ஆபத்துல இருக்கு போலயே, எப்பறம் அந்த பிள்ளைய காப்பாத்துறது அப்படின்னு வெளியே வந்து அந்த ஃபயர் அலாரமா டபக்குன்னு உடைக்கிறாரு. அடுத்த நிமிஷமே எல்லாரும் வெளியே வந்துடுறாங்க, என்னமோ ஆச்சு அப்படின்னு. அப்படியே இந்த பிள்ளைய கையை பிடிச்சி அப்படியே இழுத்துட்டே வராங்க. அந்த பைபிள எங்கேயோ பாக்குற டைம்ல அந்த பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்து அப்படியே பாப்கார்னுக்கு பின்னாடி ரெண்டு பேரும் பவ்யமா ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அடுத்த நிமிஷமே இந்த வில்ல பயபுல ஐயோ எங்கடா லவரு அப்படின்னு சொல்லி சுத்தி முத்தி தேடிட்டு இருக்காங்க. உடனே அந்த மூவில வேலை செய்யற பயபுலைய கூப்பிட்டு போய் இருக்கிற எல்லா சீட்டு பின்னாடி செக் பண்ணி பாக்குறாங்க. எங்கேயுமே அந்த பயபுல இல்ல. டேய் இந்த கேட்டை இழுத்து சாத்துறா, அவன் எங்கேயுமே தப்பிக்க முடியாதுடா, உன் சாவு என் கையில தான் அப்படின்னு அந்த மூவி தேட்டருக்குள்ளேயே கத்தோ கத்தின்னு கத்திட்டு போயிடுறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் அங்கேயே தான் ஒளிஞ்சிருக்காங்க. இவங்க வெளியே போனா அடுத்த நிமிஷமே ஏ எங்க பத்தியா ஐஸ்கிரீம் வண்டி நமக்குன்னே விட்டு போயிருக்காங்க, வா சாப்பிடலாம் ரெண்டு பேரும் அப்படின்னு எதுவுமே நடக்காத மாதிரி ரெண்டு பேரும் அந்த ஐஸ்கிரீம் எடுத்து போட்டு நல்லா சாப்பிட்டு படத்தை பார்த்துட்டு அவங்க ட்ரீம் லைஃப் அப்படியே என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே போக போக நம்ம ஹீரோக்கு நம்ம ஹீரோயினுக்கு ரெண்டு பேர்த்தையுமே லவ் வந்துருது. ரெண்டு பேரும் மாறி மாறி மானே தேனி பொன்மானி எல்லாம் போட்டு லவ் பண்ணி ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தான். அந்த டைம்ல வில்ல பைப்ல உள்ள வந்துடுறாங்க. என்ன நல்லா ஜாலியா லவ் பண்ணிட்டு இருக்கீங்க போல, நீ ஏன் லவர் மறந்துடாத அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் உனக்கு லவ்வரா இருந்தனே தவிர நீ எனக்கு எந்த ஒரு லவ்வுமே இது வரைக்கும் தந்ததில்ல, ஆனா இவரு எனக்காக எல்லாமே பண்ணாரு அப்படின்னு இந்த பையனை தான் நான் லவ் பண்றேன் அப்படின்னு அந்த புள்ள எக்ஸ் லவர் கிட்டேயே சொல்லிக்கிட்டு இருக்கு. பார்த்துட்டு அந்த பையப்புள்ள காண்டாயி இவனை நான் கொல்லாம விடமாட்டேன்டி அப்படின்னு அடிக்க போலான்ட்டு போகும்போது ஹெல்ப் பண்ணுடா தம்பி அப்படின்னு கூப்பிட்டு வந்தாங்க இல்லையா, அவங்க மண்டையிலே டொக்குன்னு அமுத்தி அப்படியே கீழே படுக்க வச்சிடறாங்க. அவ்வளோதான் அந்த பைபிள காலி. சார் ரொம்ப thanks sir, எங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்துட்டீங்க, எங்க காதல் வாழ்க்கையவே மலர வச்சிட்டீங்க அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி தேங்க்ஸ்ப்பா தேங்க்ஸ்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு thanks சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க, நீங்க ரெண்டு பேரும் இங்கேருந்து தப்பிச்சு போங்க அப்படின்னு இவங்க ரெண்டு பேரையும் தப்பிக்க விட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வெளியே போய் ஜாலியா இனிமேல் இருக்கணும்டா அப்படின்னு கிடுகிடுகிடுன்னு வெளியே போய் என்ஜாய் பண்ணலான்ட்டு போறாங்க. இந்த மாதிரிலாம் லவ் பண்ணி நாமளே சிக்கல்ல மாட்டிக்கிறதுக்கு சிங்கிள் is better யார் நினைக்கிறீங்களோ அவங்களாம் ஒரு கமெண்ட் தட்டி விட்டு போங்க. மேம் நெக்ஸ்ட் ரோல் சந்திப்போம். டாடா பை.